நம்ம எவ்வளோதான் பால், மோர், நெய், தயிர் இதெல்லாம் சாப்பிட்டாலும் நம்ம உடம்புலேருந்து இரத்தம் உற்பத்தி ஆகுவதே இல்லை. காரணம், நம்ம உடம்புல இரத்தத்தை சுரக்கிறதுக்குன்னு உள்ள, நல்லா பாருங்க, நம்ம உடம்புல இரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய செல்கள் எதுவோ, நம்ம உடம்புல உள்ள எந்த கருவிகள், கல்லீரலாக இருக்கலாம், மண்ணீரல் இருக்கலாம், எவ்வளோ வயிற்றுக்குள்ளே உள்ள உறுப்புகள் இந்த இரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய பொருள்கள் அது உற்பத்தி பண்ணணும். அப்படி உற்பத்தி பண்ண தவறினால் அந்த உற்பத்தியை குறைச்சிக்கிறோம், நிப்பாட்டும். அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியதாக இருக்குது, நம்ம உடலில் பலம் குறைந்து உடலில் வை மருத்துவரை தேடி போக வேண்டிய நோய்கள் வந்து உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் நோய்கள் உருவாகுது. அதுக்கு ரத்தம் உற்பத்தி பண்ணுறதுக்கு எப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை முடிஞ்சவங்க செஞ்சு பாருங்கள், முடியாதவங்க என்னைய குறை சொல்லாதீங்க. எழுதிக்கிறேங்க. கால் பழம் வெந்தயத்தை ஊற போட்டு அரைத்து நாலு தேங்காய்களை பிழிந்த பாலில் கலக்கி அதில் பனை வெல்லம் ஒரு நூறு கிராம் எடை போட்டு பசுவின் நெய் ஒரு கால் கால் கிலோ கூட விட்டு காய்ச்சி நெய்யை வடித்து நெய்யை வடித்து வச்சுக்கிட்டு சாதத்தில் விட்டு சாப்பிட இரத்த சத்து உண்டாகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் என்ன ஒரு இது, எந்த அடிப்படையில் இதை எதுக்காக போட்டிருக்காங்கன்னு தெரியுது அப்படின்னா, இந்த வெந்தயத்தினுடைய ஆற்றல் நம்ம உடம்புல எந்த பொருள் ப பார்ட்ஸ் வந்து இரத்தத்தை உற்பத்தி பண்ணு பண்ணுமோ அதுக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்தை கொடுக்கறதுனால இரத்தம் உற்பத்தி ஆகிறது மாதிரி தெரியுது. நல்லா பாருங்கள். கால் பழம் வெந்தயத்தை ஊற போட்டு அரைத்து நான்கு தேங்காய்களை பிழிந்த பாலில் கலக்கி அதில் பனை வெல்லம் போட்டு பசுவின் ப முதல்ல சொன்ன அளவு பசுவின் நெய் ஒரு கால் கால் கிலோ கூட விட்டு காய்ச்சி நெய்யை வடித்து சாதத்தில் விட்டு சாப்பிட இரத்த சத்து உண்டாகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்த ஒரு ஸ்டெப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இது கொஞ்சம் சிம்பிளாக இருக்குது. எப்படின்னா எழுதிக்கிறேங்க. நல்லெண்ணெயும் நல்லெண்ணெயும் பனை வெல்லத்துடன் ஓரளவாய் கலந்து கருங்குங்கிலியத்தை கருங்குங்கிலியத்தை பனை வெல்லத்துடன் ஓரளவாய் பொடித்து போட்டு அதில் கோழி முட்டை வெள்ளை கருவும் நல்லெண்ணெயும் ஓர் எடையாய் விட்டு கம்பி பிசு கம்பி பிசின் போல கலந்து காலையில் ஆறு மணிக்கு முன்னால் உணவுடன் கலந்து மூன்று நாள் உட்கொள்ள தீரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது எனக்கு அவ்வளோவா திருப்தி இல்லை, முடிஞ்சால் நீங்கள் சேர்த்துக்கிறீங்க. அதுக்கடுத்து அத்திப்பட்டை, இது நல்லா தெரியுது. அத்திப்பட்டை, அத்தி பிஞ்சு, தென்னம்பிஞ்சு, பருத்தி பிஞ்சு, அரசு, ஆவாரை, முடக்கற்றான், ஆள், வரப்பூலா, விசுறு இவைகளின் கொழுந்து, வெள்வேலம் பட்டை, சுக்கு, மிளகு, திப்பிலி மூலம், திப்பிலி சன்ன லவங்கப்பட்டை, சிறுநாகப்பூ, நன்னாரி வேர், தண்ணீர் விட்டான் கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு, அதிமதுரம் வகைக்கு வகைக்கு இருபத்தைந்து கிராம் எடை வீதம் அரைத்து அரைப்படி பசுவின் நெய்யில் போட்டு காய்ச்சி வடித்து வேளை ஒன்றுக்கு ஒரு கரண்டி அளவு சாப்பிட இரத்த சத்து உண்டாகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சா ஏற்றுக்கிறங்க, இல்லைன்னா என்னை குறை சொல்லாதீங்க, சரியா?